அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் தேவனால் தெரிந்து கொண்டவர்கள், சரி, இந்த காரியத்தை குறித்து காண்போம். ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் முப்பத்தி மூன்றாவது வசனம். இங்கே வார்த்தையை பாருங்க. தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான் ஆக்குகிறவர். மீண்டும் வாசிக்கிறேன். தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக ஆக்குகிறவர். இந்த வார்த்தையில் பார்த்தீங்கன்னா, அப்போது தேவன் தெரிந்து கொண்டவர்கள் என்றால் யாரை நாம் குறிப்பிடுவோம்? நீங்களும் நானும் தான். இப்படி ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா தேவன் தெரிந்து கொண்டவர்கள் தான். ஏனென்றால் நாம் இந்த பூமியில் உலகத்தில் வாழும்போது எத்தனையோ காரியத்தில் தேவனுக்கு விரோதமாக தான் நடந்தோம். ஆனாலும் தேவன் நம்மை தெரிந்து கொண்டு நம்மளை நீதிமானாக்கினார். சரி, இப்போ பாருங்கள், ஒருவன் நாம் ஒருவனை பாவியாக எண்ணுகிறோம். நாம் கிறிஸ்துக்குள்ள ரட்சிக்கப்பட்டவங்க, நீதிமானாக்கப்பட்டவங்க. இன்று நாம் ஒருவனை பாவியாக எண்ணுகிறோம்னு நினச்சிக்கங்க. அந்த பாவியானவனை தேவன் தெரிந்து கொண்டவனாக இருப்பான். ஆனால் இன்று நம் பார்வையில் அவன் பாவி. அவனை தேவன் நாளை அவன் மேலே தன்னுடைய ஆவியை அவனுக்கு அளித்து பெருங்காரியத்தை செய்யக்கூடியவனாக, நம்மை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்யக்கூடியவனாக நாளையே அவனை நமக்கு முன்பாக நிறுத்தும்படியாக நமக்கு முன்பாக நிறுத்துவார். அப்படி அவர் நிறுத்தும் அளவிற்கும் அவர் வல்லமை உள்ளவர், அதையும் செய்வார். நாளை நம்மை காட்டிலும், நேற்று நாம் அவனை ஒரு பாவியாக கண்டோம், நாளை அவன் நம்மிலும் மேலான ஒரு வல்லமை நிறைந்தவனாக தேவன் அவனை நிறுத்துவதற்கு வல்லமை உள்ளவர்.
அதனால தான் ஒருவரையும் Mathew யில் கூட சொல்லுவார், ஒருவரையும் குற்றவாளி என்று தீர்க்கிறதற்கு, நாம் ஒருவரையும் குற்றவாளியை தீர்ப்பதற்கு பாவி என்றோ அவன் பரதேசியாய் இருக்கிறான் என்றோ அந்த பார்வையின்படி நாம் காணாமல், ஏனென்றால் நாளைக்கே தேவன் அவனை நீதிமானாக்கக்கூடியவர். அதனால தான் நம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நீங்கள் எல்லோரும் சகோதரர்களாக இருக்கிறீர்கள் என்றார். ஏன்னா அவருடைய பார்வையில் எல்லோரும் அப்படி தான். அதனால் இந்த வார்த்தையில் நம் பரிசுத்தாவியை வெளிப்படுத்துகிற காரியம், யார் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாம் உணர்ந்து கொள்ள முடியாத அளவிற்கு தான் தேவன் வைத்திருக்கிறார். இந்த காரியத்தில் அவர் வெளிப்படுத்துகிற காரியமே அதுதான். நாம் எப்படி என்றால் அதே நம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நீங்கள் என் சகோதரராய் இருக்கிறீர்கள் என்ற வார்த்தையின்படியே நாமும் அப்படியே ஒருவருக்கு ஒருவர் காண்போம். ஆவியான வெளிப்படுத்தின சத்தியத்துக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.